السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டுதல்களில் மிகவும் அழகானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஆகும். செயல்களில் மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டாக்கப்படும் அனாச்சாரங்கள் ஆகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு இழுத்துச் சென்றுவிடும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை நினைவூட்டியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாம் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் பின்பற்றி வாழ வேண்டும். அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் எல்லா காரியங்களிலேயும் கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம்களுக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படியான கட்டுப்படக்கூடிய தன்மையிலே நம்முடைய சமுதாயத்தில் உள்ள இஸ்லாமியர்களில் எத்தனை நபர்களுக்கு முழுமையான கட்டுப்பாடு இருக்கிறது என்பதை நாம் பார்த்தால், பல நபர்கள் இது போன்ற இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படுவதிலேயும் அதிலே கவனம் செலுத்துவதிலேயும் அரைகுறையாகத்தான் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்? அல்லாஹும் அவன் தூதரும் ஒரு கட்டளையை சொல்லியிருக்கிறார்கள் என்றால் அந்த கட்டளையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதுல நம்மில்ல பலர் பேருக்கு அந்த ஒரு எண்ணமே கவனிப்பே இல்லாமல் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டளையை சொல்றாங்க. சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா இஸ்னத்தை அஷ்ரத ரக்அத்தின் ஃபி யௌமின் வ லைலத்தின், யார் ஒரு நாளில் 12 ரக்காத்துகள் சுன்னத்தான தொழுகையை தொழுகிறாரோ, புனியலஹு பிஹின்ன ஃபில் ஜன்னா பிஹின்ன பைத்துன் ஃபில் ஜன்னா, அவருக்காக சுவனத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுகிறது என்று சொன்னார்கள். ஒரு நாள்ல கடமையான தொழுகையை தாண்டி சுன்னத்தான உபரியான தொழுகைகள், முன்பின் சுன்னத்தான தொழுகைகளை 12 ரக்காத்துகளாக யார் தொழுது விடுகிறாரோ, ஒரு நாள்லேயே 12 ரக்காத்து தொழுதுட்டாங்கன்னா அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கத்திற்கான மாளிகையை ஆசைப்பட்டவர்களாக சில நபி தோழியர்கள், நபி தோழர்கள் இந்த ஹதீஸிற்கு ஏற்ப உபரியான வணக்கங்களை செய்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, காலத் உம்மு ஹபீபத்தை, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றார்கள், மா ஃபமா தரக்து ஹுன்ன முந்து சமிஅத்து ஹுன்ன மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து நான் செவியேற்றதிலிருந்து இந்த நற்காரியத்தை விடவே இல்லை அப்படின்னு உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 12 ரக்காத்து சுன்னத்தான தொழுகை தொழுதால் சொர்க்கத்துல மாளிகை இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து டைரக்டாக கேட்ட உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை செயல்படுத்தினார்கள். அந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து ஒரு ஆள் கேட்டிருப்பாங்கல்ல, இந்த ஹதீஸ கேட்ட நபர் அம்பசா என்ற நபி தோழர். அந்த அம்பசாவும் சொல்றாரு, ஃபமா தரத்து முன்ன முந்து சமிஅத்து முன்ன மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் உம்மி ஹபீபத்த, உம்மு ஹபீபாட்ட இருந்து நான் கேட்டதுல இருந்து நானும் இந்த காரியத்தை விடல அப்படின்னு அம்பசா உம்மு ஹபீபாவிடமிருந்து கேட்ட அவரும் சொல்றார். அவங்கள்ட்ட இருந்து இன்னொரு ஆள் கேட்டார், அமர் பின் அவுஸ்ங்கிற ஒரு ஆள் கேட்டார், அவரும் இதே சொல்றார். இப்படி இந்த ஹதீஸை கேட்ட நபி தோழியர்கள், அதே போன்று அறிவிப்பாளர்கள் எல்லாருமே இந்த ஹதீஸை கேட்டதுக்கு பிறகு இந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்துவதில்தான் முன்னுரிமை கொடுப்பவர்களாக இருந்திருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம்? சொர்க்கத்தின் மீதான ஆசையை ஆழமாக மனதில் பதிய வைத்ததுதான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், அவன் தூதர் கட்டுப்பட வேண்டும் என்று எவ்வளவுதான் பயான் சொன்னாலும், எவ்வளவுதான் வலியுறுத்தி சொல்லப்பட்டாலும், ஒவ்வொரு நபருக்குமே ஒவ்வொரு நபருடைய உள்ளத்திலேயுமே சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை உண்மையிலேயே வந்துவிட்டால் அல்லாஹ்வும் அவன் தூதரும் காட்டி தந்த வணக்க வழிபாடுகளை உற்சாகப்படுத்திய ஆர்வமூட்டிய வணக்க வழிபாடுகளை நாம் அதிகமாக செய்வோம்.
இப்படியான ஆசை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா என்ற அந்த பெண்ணுக்கு, நபித்தோழியருக்கு இருந்தது. இப்படி சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்ற ஆசையில அல்லாஹ் யாரை ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் முன்னுதாரணமாக கூறுகிறானோ அப்படிப்பட்ட ஃபிரௌனுடைய மனைவிக்கும் இது போன்ற ஆசை இருந்ததாலதான் அந்த சுவனத்திலே ஒரு வீட்டை கட்டித்தா என்று இறைவனத்தில் கேட்டார்கள். லரபுல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத்த ஃபிரௌன். அல்லாஹ் ஒட்டுமொத்த மனித குலத்திற்குள்ளே உள்ள இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு முன் உதாரணமாக அல்லாஹ் ஃபிரௌனுடைய மனைவியை கூறுகிறான். ஃபிரௌன் என்பவன் எப்படிப்பட்டவன்? இந்த உலகத்தில் அவன் வாழும் பொழுது மிகப்பெரிய கொடூர ஆட்சியாளனாக இருந்தான். பல நபர்களை கொடுமைப்படுத்திக் கொண்டிருப்பவனாக இருந்தான். மிகப்பெரிய அநியாயத்தையும் அக்கிரமங்களையும் அயோக்கியங்களையும் செய்யக்கூடியவனாக இருந்தான். ஆண் மக்களை எல்லாம் கொன்று குவிக்கக்கூடியவனாக இருந்தான். இவ்வளவு கடுமையான கொடுமையான கொடூர ஆட்சியாளன் இருக்கும்போது அந்த கொடூர ஆட்சியாளனுடைய மனைவியான ஃபிரௌனுடைய மனைவி அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஃபிரௌன் கொடூரமாக ஆணவம் பிடித்து இருந்ததால் கடவுள் என்று யாரும் இல்லை, அன ரப்புக்கும் ஆலா, நான் தான் உங்களிலேயே உயர்ந்த கடவுள் என்ற அளவுக்கு பெருமை அடித்து திரிந்தான். இந்த ஃபிரௌனுடைய மனைவி அவ்வளவு நெருக்கடிகள், அவ்வளவு சித்திரவதைகள் ஃபிரௌன் செய்து கொண்டிருக்கிற நேரத்துல இஸ்லாத்தை ஏற்றுட்டா பல விதமான நெருக்கடிக்கு ஃபிரௌன் ஆட்படுத்தி கொண்டிருந்தான். இவ்வளவு நெருக்கடியான நேரத்திலையுமே அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்விற்கும் அவன் புறத்திலிருந்து நமக்கு அனுப்பப்பட்டிருக்கிற மூசா என்ற தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்பதுல உறுதியானவர்களாக அந்த கொடூரனுடைய மனைவி இருந்தார்கள். இதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு நெருக்கடியிலையுமே அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படுறதுல நான் உறுதியாக இருப்பேன் என்று ஒரு பெண்மணியால் இருக்க முடிந்தது என்றால் என்ன காரணம்னா, அவங்க கேட்கிற ஒரு பிரார்த்தனை பிரார்த்தனை. ஃபிரௌனுடைய மனைவி கேட்கிறார்கள், ரப்பி இப்னிலி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா சுவனத்திலே எனக்காக ஒரு மாளிகையை நீ கட்டி கொடு. வ நஜ்ஜினி மின் கௌமில் ஸாலிமீன், இந்த அநியாயக்கார கூட்டத்திலிருந்து யா அல்லாஹ் என்னை நீ காப்பாற்றி விடு என்று கேட்கிறார்கள். இந்த அளவிற்கு உறுதியாக எப்படி இருக்க முடிந்தது?
ஒரு பெண்ணாக இருந்தார்கள். அல்லாஹ்வுக்கும் அவன் புறத்திலிருந்து இறை செய்தியை கொண்டு வந்திருக்கிற ஒரு தூதருக்கும் உறுதியாக என்ன எதிர்ப்பு வந்தாலும், எவ்வளவு விதமான சித்திரவதைகள் நமக்கு ஏற்பட்டாலும், அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படுறதுல நான் எந்த விதத்திலையும் மாறுபட்டு விட மாட்டேன் என்ற உறுதி எப்படி வந்துச்சுன்னா, அல்லாஹின் புறத்திலிருந்து வந்த இறை செய்தியை பின்பற்றினால்தான் நாளை மறுமையில சுவனத்திற்கு செல்ல முடியும். அந்த சுவனத்திற்கு ஆசைப்பட்டு சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வப்பட்டு அவர்கள் இந்த அளவிற்கு உறுதியானவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த உறுதி என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு உறுதி என்பது ஒரு மறுமை சிந்தனை ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் பதிந்தாதான் வரும். இன்றைக்குள்ள பெண்களை எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு பலவிதமான மார்க்கத்திற்கு மாற்றமான செயல்பாடுகள் பல நிகழ்ச்சிகளிலே நடைபெறுகிறது. குறிப்பாக திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள். அந்த நிகழ்ச்சிகள்ல அல்லாஹ்வும் அவன் தூதரும் இப்படிதான் திருமணம் முடிக்க வேண்டும், திருமணத்தை ஒட்டி இதை தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட கட்டளைகளை தாண்டி ஏராளமான விதத்தான செயல்பாடுகள் முஸ்லிம் சமுதாயத்துல நடந்து வருகிறது. எப்படி? பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறையில நடக்குது. யார் மன் தஷ்பஹ பிகௌம், யார் பிற மதத்தவர்களுக்கு ஒப்பாக நடக்கிறாரோ ஃபஹுவ மின்ஹும், அவரும் அவர்களை சார்ந்தவர் தான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப பிற மதத்தவர்களுக்கு ஒப்பாக மாலை போடுவது, தாலி கட்டு, இது மாதிரியான விஷயங்கள் இஸ்லாமிய திருமணம் என்று பெயரை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் நடத்தக்கூடிய திருமணத்தில் நடைபெறுகிறது. இது இல்லாம ஏராளமான விதத்தான காரியங்கள், ஒரு மணமக்களை வாழ்த்துவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த ஒரு பிரார்த்தனை ஒன்று இருக்கிறது. பாரக்கல்லாஹு லக்க வபாரக அலைக்க வஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்ற பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத் தந்தார்கள். ஆனா இது இல்லாம இன்னொரு ஒரு பிரார்த்தனை இருக்குது, அல்லிஃப் பைனகுமா அப்படிங்கிற ஒரு தொடங்குற ஒரு பிரார்த்தனை இருக்குது, அதை ஓதணும் அப்படின்னு சொல்லி மார்க்கத்துல இல்லாததை புகுத்துகிறார்கள். ஆண் தான் பெண்ணுக்கு மகர் கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. எல்லா விதமான செலவுகளையும் செய்வதற்கு தகுதியானவன் ஆண் தான் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா பிமா ஃபضலல்லாஹு பஅதஹும் அலா பஅத் வ பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம். அல்லாஹ் சிலரை விட சிலரை சிறப்புப்படுத்தி இருப்பதாலும் அந்த ஆண்கள் செலவிடுவதாலும் தம் பொருளாதாரத்திலிருந்து ஆண்கள் செலவிடுவதாலும் ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் சொல்கிறான். ஆண் தான் எல்லா விதமான திருமண செலவை செய்யணும், மகரையும் கொடுக்கணும், விருந்து கொடுக்கிற வலிமா விருந்து கொடுக்கிறாங்க ஆண் தான் கொடுக்கணும். இதை தாண்டி பெண் வீட்டிலிருந்து விருந்து கொடுக்கிறோம், நாங்களும் இதை செய்வோம் அப்படின்னு மார்க்கத்துக்கு புறம்பான ஒரு காரியத்தை செய்கிறார்கள். இப்படின்னா நான் கொஞ்சம் தான் அடிக்க இருக்கிறேன், இது இல்லாம பல விதமான விதத்துகள் திருமணத்திலே நடக்குது. இதுவெல்லாம் மார்க்கத்துல இல்லாதது, மார்க்கத்திற்கு புறம்பானது என்று பலருக்கும் தெரியும், குறிப்பாக பெண்களுக்கும் தெரியும். அப்படி தெரிந்து கொண்டே ஊர்ல இந்த மாதிரி செய்யறாங்க, அதனால நம்மளும் அதுக்கு ஒத்து போகணும் அப்படின்னு மார்க்கத்தில் பிடிப்பு இல்லாமல் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுவதுதான் நமக்கு மேலானது என்பதை உள்ளத்தால் உணராமல் ஒழுங்காக புரியாமல் இஸ்லாத்தை கடைபிடிப்பதுதான் உள்ளத்தை உயர்ந்தது என்பதை உள்ளத்தால் அவர்கள் உணராததன் காரணத்தால இந்த மாதிரி மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு நிலை நடந்தாலும் ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் அதுல செல்கிறார்கள். இந்த உறுதி எப்ப வரும்? ஆயிஷ் அவர்கள் ஃபிரௌனுடைய மனைவிக்கு எப்படி இந்த உறுதி வந்துச்சு? உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எப்படி இந்த மார்க்கத்தினுடைய விஷயங்களை கடைபிடிக்க உறுதி வந்துச்சுன்னா, சொர்க்கத்தின் மீதான ஆசை இருக்கணும். சொர்க்கத்திற்கு நாம் எப்படியாவது சென்று விட வேண்டும் என்ற ஆசை உண்மையா இருக்கணும். எல்லார்ட்ட கேட்டாலும் பதில் என்ன வரும்? உங்க ஆசை என்ன, மறுமையில உங்க நிலை என்ன அப்படின்னு ஆசை கேட்டா நான் சொர்க்கத்துக்கு போனா எல்லா வாயிலிருந்து வரணும். அந்த உள்ளத்தால் அந்த ஆசையை உணர்ந்தாதான் எல்லா நேரத்திலையுமே மார்க்கத்தை சரியாக கடைபிடிப்பேன். ஊர்ல எல்லாம் விமர்சிப்பாங்க, கேலி செய்வாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை மார்க்கத்துக்கு புறமான நிகழ்ச்சிகளை நான் புறக்கணிச்சா என்னை மட்டும் ஒரு மாதிரி தனியா வித்தியாசமா விசித்திரமா பார்ப்பாங்க, இந்த மாதிரி என்னெல்லாம் வரும். ஃபிரௌனுடைய மனைவி யாரு? அவ்வளவு கடுமையான சித்திரவதையிலையுமே அல்லாஹ்வும் அவன் தூதரும் சொன்னதை கட்டுப்பட என்றிருந்தார்கள் என்றால் அந்த உறுதி, அந்த சுவனத்தின் மீதான ஆசையில் அவர்கள் உண்மையாக ஆசைப்பட்டதால வந்தது. அல்லாஹ்வுடைய வசனத்தை பாருங்கள். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனையை நமக்கு எடுத்து சொல்றான். என்ன?
ரப்பி ஹப்லி ஹுக்மன் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், என் இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை நீ கொடு. வஜஅல்லி லிசான சிதுகின் ஃபில் ஆகிரின், எனக்கு பிந்தைய வரக்கூடிய மக்களிடத்துல என்னை பற்றி ஒரு நற்பெயரை ஏற்படுத்து. வஜஅல்னி மின் வரசத்தி ஜன்னத்தின் நயீம், யா அல்லாஹ் நான் சுவனத்திற்கு உரிய வாரிசானவனாக, சுவனத்திற்கு சொந்தமானவனாக நான் ஆக வேண்டும், அப்படி என்னை ஆக்கிவிடு என்று கேட்டார்கள். இப்ப இந்த பிரார்த்தனையை அவர்கள் கேட்டதற்கு காரணம் என்ன? எப்படியாவது அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு சுவனத்திற்கு சென்று விட வேண்டும் என்ற ஒரு நிலையில தான் அவர்கள் கேட்டார்கள். இந்த ஆசையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியாக இருந்ததுனாலதான் அல்லாஹ் என்ன கட்டளை சொன்னாலும் எல்லாத்துக்குமே கட்டுப்பட்டாங்க. எதுவுமே இல்லாத ஒரு பாலைவனத்துல மனைவியையும் கை குழந்தையும் விட்டுட்டு வா, தன்னந்தனியா விட்டுட்டு வா என்று அல்லாஹ் சொன்னார், அதையும் கேட்டார்கள். முதுமையில ரொம்ப வருடங்கள் காத்திருந்து முதுமை காலத்துல அல்லாஹ் கொடுத்த ஒரு மகனை நீ அறுத்து பலியிடு என்று சொன்னார்கள். அதற்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணிந்தார்கள். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரொம்ப கடுமையான சோதிக்கத்தக்க பல கட்டளைகளையும் சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் சொல்லிவிட்டான், அல்லாஹ்வுடைய கட்டளை இதுதான் என்றால் இதை கண்டிப்பாக நிறைவேற்றி என்று இருந்தார்கள். இதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இதே உறுதியை போலதான் அவர்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜர் என்ற தன்னுடைய மனைவியையும் கை குழந்தையாக இருந்த இஸ்மாயில் என்ற தன்னுடைய மகனையும் பாலைவனத்துல விட்டுட்டு வராங்க. விட்டுட்டு வரும்போது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, விட்டுட்டு எதுவுமே சொல்லாம திரும்பி வராங்க. அப்ப மனைவி கேட்கிறாங்க, என்ன யாருமே இல்லாத, உணவு இல்லாத, சாப்பாடு இல்லாத ஒரு பாலைவனத்துல எங்களை விட்டுட்டு போறீங்களே என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ராஹிம் நபி பதில் சொல்லல. இன்னொரு தடவை கேட்கிறாங்க, பதில் சொல்லல. அடுத்து அல்லாஹு அமரக பிஹாதா, அல்லாஹுதான் உங்களுக்கு இவ்வாறு கட்டளையிட்டானா அப்படின்னு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அப்படி கேட்டதற்கு நான் ஆம் என்று ஒரு வார்த்தை தான் பதிலாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அதற்கு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைனா நான் கண்டிப்பா இந்த பாலைவனத்துல சாப்பாடு இல்லாத, தண்ணி இல்லாத, எந்தவித வசதியும் இல்லாத, ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல நான் இருந்துதான் ஆகணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டானா, இதெல்லாம் உயர்வுனா அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. இப்படியான உறுதி ஒரு பெண்ணாக ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. இப்படியான உறுதி நம்மிடம் இருக்கிறதா யோசிச்சு பார்க்கணும். என்ன நெருக்கடி வந்தாலும் நம்மை எல்லா நேரத்திலேயுமே அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொல்லப்பட்ட உடனே எல்லா விதமான எதிர்ப்புகளையும் தாண்டி அல்லாஹ் கட்டுப்படுறவங்களா இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியான உறுதியோடு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் நபி அவருடைய மனைவி இருந்ததன் காரணமாக அல்லாஹ் பல விதத்தில் அவர்களுக்கு அந்த நேரத்துல உதவி செய்தான். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டுவிட்டு இப்ராஹிம் நபி அவர்கள் திரும்பி வராங்க. கொஞ்ச தூரம் தள்ளி வந்ததுக்கு அப்புறம் அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்யலாம். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். யா அல்லாஹ், புனிதமாக்கப்பட்ட உன்னுடைய ஆலயத்துக்கு அருகில, காபாவுக்கு அருகில நான் என்னுடைய குடும்பத்தாரை விட்டு விட்டு வந்துவிட்டேன். அதுல கைரிதி ஸர்இன், எந்த விளைச்சலும் கிடையாது, எந்த சாப்பாடும் கிடையாது, அது அந்த இடத்துல விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா யுகீமு ஸலாத், அவர்கள் தொழுகை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் விட்டுட்டு வந்து விட்டேன். உன்னுடைய கட்டளைக்காக நான் அவ்வாறு செய்து விட்டேன். ஃபஜ்அல் அஃஇதத்தம் மினன் நாஸ், மக்கள் ஆள் நடமாட்டமே அங்க கிடையாது, இருந்தாலும் சில மக்களுடைய உள்ளங்களை அங்கே நீ பார்க்கவை, அதன் மூலமாக அந்த மக்களின் மூலமாக என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் நீ உதவி செய்து விடு என்ற பிரார்த்தனையை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவியையும் தன் கை குழந்தை முதுமையிலே பெற்ற அந்த கை குழந்தையையும் விட்டு விட்டு தூரமாக வந்து இந்த பிரார்த்தனையை கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதியில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருந்தார்கள். ஒரு பெண்ணாக மன உறுதியோடு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உறுதியோடு இருந்தார்கள். இதன் காரணத்தால அல்லாஹ் அவர்களுக்கு எப்படி உதவி செய்கிறான்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை குழந்தையா இருக்கும்போது அந்த பாலைவனத்துல தன்னந்தனியா இருக்கும்போது அழுகுறாங்க, பசியில கதறாங்க. அப்போ ஒரு தாய் உள்ளம், தாய் பாசம் என்பது எவ்வளவு மிக பெரியது. அந்த தாயாக இருந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாராவது வராங்களா என்று சஃபா என்ற மலைக்கு ஓடி போய் பார்க்கிறாங்க. அதுக்கு பிறகு அதை தாண்டி வர மர்வா என்ற மலைக்கு வந்து பார்க்கிறாங்க. திரும்பவும் சஃபாவுக்கு போறாங்க, திரும்பவும் மர்வாவுக்கு போறாங்க. இந்த மாதிரி 7 தடவை போறாங்க. இந்த மாதிரி 7 தடவை அலைந்தும் யாரும் தென்படல. இந்த மாதிரி இந்த தியாக வரலாற்றில் நடந்த சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையில செல்லக்கூடிய இந்த காரியத்தை தான் உம்ரா ஹஜ் செய்யக்கூடியவர்களுடைய ஒரு வணக்க வழிபாடாகவே அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இந்த தியாகத்தை அந்த ஆலயத்துக்கு போய் தவாஃப் செய்து உம்ரா செய்கிற ஹஜ் செய்கிற அனைத்து விதமான ஒட்டுமொத்த உலக மக்கள் அனைவருமே இதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன் இதெல்லாம் ஏன் இந்த கஷ்டப்பட்டாங்க? சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் 7 தடவை ஏன் அலைஞ்சாங்க, ஏன் ஓடினாங்க?
அல்லாஹ் ஒரு கட்டளையை சொல்லிவிட்டான், அந்த கட்டளை எப்படி நான் நிறைவேற்றி விடுவேன்? அந்த கட்டளை நிறைவேற்றுறதுனால இந்த மாதிரியான சிரமம் வருது. பிள்ளைக்கு சாப்பாடு இல்லை, அந்த பிள்ளைக்கு தண்ணி கூட இல்லை, அந்த மாதிரியான நேரத்திலேயுமே உறுதியாக இருந்தார்களே, அதனால கஷ்டப்பட்டு சஃபாவுக்கும் மருவாவுக்கும் ஓடினாங்களே, அந்த நிலையை ஞாபகப்படுத்தி நாமும் நம்முடைய எல்லா வாழ்க்கையிலையுமே, வாழ்க்கையில நடக்கிற எல்லா விதமான செயல்பாடுகள்லையுமே கவனிப்போடு துல்லியத்தோடு அல்லாஹ் இதை நமக்கு அனுமதித்திருக்கிறானா, அல்லாஹ் இதை நமக்கு சொல்லியிருக்கிறானா என்பதை கவனித்து செயல்படணும். அல்லாஹ்வுடைய கட்டளை இது என்றால் அதை யாருக்காகவும் எதற்காகவும் நான் வளைந்து கொடுத்துவிட மாட்டேன் என்பதில் உறுதியா இருக்கணும். இதை நம்ம நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனாலதான் அதை வணக்க வழிபாடாகவே, ஏன் 5 முக்கிய கடமையில் ஒரு கடமையாக இருக்கிற ஹஜ் வணக்கத்துல செய்யப்படுகிற ஒரு காரியமாகவே அல்லாஹ் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையிலே ஓடக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டை ஏற்படுத்தி விட்டார். இப்ப அதிலிருந்து அவங்க செய்த தியாகம், அதை நாம் நினைவு கூறுவது எவ்வளவு முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அவர்கள் அலைந்து கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் வானவர் மூலமாக பூமியிலே, பாலைவன பூமியிலே ஒரு தோண்டலை ஏற்படுத்தி அதிலிருந்து ஜம்ஜம் என்ற நீரூற்றை ஏற்படுத்துகிறான். இந்த ஜம்ஜம் நீருடைய ஆரம்பம் மைய புள்ளியாக அந்த நாள் தான் இருந்தது. அதன் மூலமாக பல அதிகமான தண்ணீர் வெளியாகிறது. அதன் மூலம் ஹாஜர் அவர்களும் அருந்துகிறார்கள், தன்னுடைய பிள்ளைக்கும் கொடுக்கிறார்கள். தண்ணி அப்படியே பூமியிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடைத்து விட்டார்கள். அதை மட்டும் அவர்கள் அடைக்கவில்லை என்றால் அந்த ஊர் முழுக்க வெள்ளமாக ஆகியிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் அதிகமான தண்ணீரை அவர்களுக்கு கொடுத்தான் என்று அல்லாஹ் இவ்வளவு உதவியை செய்திருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்துகிறார்கள். எனவே அல்லாஹ் ஒரு கட்டளையை சொல்லிவிட்டான் என்றால் அந்த கட்டளையை நிறைவேற்றுவதில் நம்ம கவனத்தோடும் உறுதியோடும் இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அல்லாஹ் நாம் தனியா இருக்கிறோம், நமக்கு உதவிக்கு யாரும் இல்லை, எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க, எல்லாருமே நம்மளை ஒதுக்குறாங்க, இந்த மாதிரி எந்த கவலையும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்துல ஷிர்க் இல்லாமல், விதஅத் இல்லாமல், மார்க்கத்திற்கு புறம்பான, மார்க்கத்திற்கு எதிரான எந்த காரியத்திலேயும் ஈடுபடாமல் உறுதியானவர்களாக நாம் இருந்துவிட்டால் அதன் மூலம் நாம் தன்னந்தனியாக இருந்தாலும், ஒதுக்கப்பட்டவர்களாக ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் இறைவன் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு உதவி செய்வான் என்ற ஒரு பாடத்தை நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. இப்படி உம்மு ஹபீபா அவர்கள், இன்னும் ஃபிரௌனுடைய மனைவி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, இது போன்ற பெண்கள் எல்லாம் மார்க்கத்தில் உறுதியுள்ளவர்களாக எல்லா விதமான சந்தர்ப்பத்திலையும் எல்லா எதிர்ப்புகளையும் எதிர்கொண்டு இறை மார்க்கத்தை உறுதியுள்ளவர்களாக இருந்தார்களோ, எப்படி சுவனத்தின் மீதான ஆசையில் உண்மையானவர்களாக இருந்தார்களோ, அப்படிப்பட்டவர்களாக நாமும் இருந்து அல்லாஹ்வுடைய திருப்தி தான் மேலானது என்பதை உள்ளத்தால் புரிந்து அதன்படி நம்முடைய வாழ்க்கை முழுக்க செயல்படுபவர்களாக நாம் இருப்பதற்கு பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க.